ஆசிரியர் தேர்வு வாரியம் TRB ஒரு வேலைவாய்ப்பு அறிவிப்பு போட்டிருக்காங்க 2025. இதில் காலி இடங்கள் வந்து 1916. எது எதுக்கு விட்டுருக்காங்கன்னா முதுகலை ஆசிரியர், கணினி பயிற்றுனர் மற்றும் உடற்கல்வி இயக்குநருக்காக விட்டுருக்காங்க. இதற்கான கல்வி தகுதி BEd, BSc BEd, BA BEd, post graduate, master degree, MEd இருந்தால் அப்ளை பண்ணலாம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்திங்கன்னா 12/8/2025 அப்ளை பண்ணுறதுக்கு. ஓகே, இதோட ஃபுல் நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். ஸோ இதுதான் TRB website. ஓகேவா? Post graduate assistant, physical director grade 1, computer instructor grade 1 2025. Notification date வந்து 10/7 வந்திருக்கு. ஸ்டார்டிங் டேட் 10/7, எண்டிங் டேட் வந்து அப்ளிகேஷன் 12/8. ஓகே, டேட் ஆஃப் எக்னாஜன் வந்து 28/9 சொல்லியிருக்காங்க. அப்ளை now கொடுத்து நீங்கள் அப்ளை பண்ணலாம். இதோட நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் வேகன்சி 1996, சாரி total vacancy வந்து 1996 விட்ருக்குறாங்க. ஓகேவா? So backlog vacancy 80 plus current vacancy ஒரு 16. ஸோ 1996 வேகன்சி விட்ருக்காங்க. 1996 வேகன்சி விட்ருக்குறாங்க. சரிங்களா? ஒவ்வொரு கம்பெனி இது ஒவ்வொரு இது டிபார்ட்மெண்ட் வைஸ் விட்ருக்காங்க. ஓகே, இதில் தமிழ் வந்து 185 விட்ருக்காங்க. ஓகேங்களா? டோட்டல் வந்து பார்த்திங்கன்னா 210 தமிழ். ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இங்கிலீஷ் வந்து ஒரு 191, மேத்தமேட்டிக்ஸ் 224, ஃபிசிக்ஸ் 226, கெமிஸ்ட்ரி 211, பாட்னி 140, ஜுவாலஜி 127, ஹிஸ்ட்ரி ஒரு 65, ஜியோகிராஃபி ஒரு 14 விட்டுருக்குறாங்க. எக்கனாமிக்ஸ் வந்து 159, அப்புறம் காமர்சஸ் வந்து பார்த்திங்கன்னா 184, பொலிட்டிக்கல் சயின்சஸ் வந்து 8, கம்ப்யூட்டர் இன்ஸ்ட்ரக்டர் வந்து ஒரு 56, ஃபிசிக்கல் டைரக்டர் கிரேட் 1 வந்து 101. ஸோ மொத்தம் 1916. பேக்லாக் வேகன்சி ஒரு 84 விட்ருக்காங்க, ஒரு 80 விட்ருக்காங்க. ஸோ மொத்தம் 1996 வேக்கண்ட் விட்ருக்காங்க. சரிங்களா? மொத்தம் ஒரு 1881. நெக்ஸ்ட் வந்து மோஸ்ட் பேக்வர்ட் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு 23 வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதிதிராவிடர் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு 81 வேக்கன்சி. அப்புறம் ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு 31 வேக்கன்சி. சென்னை கார்பரேஷனில் 43 வேக்கன்ட் சொல்லியிருக்காங்க. கோயம்புத்தூர் கார்பரேஷன் 16, மதுரை கார்பரேஷன் 4, director of differently abled welfare department visual இம்பேர்டுக்கு வந்து ஒரு 6 வேக்கன்ட். மொத்தம் 1996 வேக்கன்ட் விட்டுருக்காங்க. ஸோ இதோட லாஸ்ட் இன்றைக்கி லாஸ்ட் டேட் வந்து 28 12/8/2025 அப்ளை பண்ணுறதுக்கு. ஓகே, ரொட்டேஷன் பேசிஸ் கொடுத்துருக்காங்க, ரிசர்வேஷன் கொடுத்துருக்காங்க, ஏஜ் லிமிட்டு கொடுத்துருக்காங்க. Okay, age limit as on 25 வந்து பார்த்தீங்கன்னா 53 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க அண்ட் 58 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஓகே, மார்க் வந்து 50% சொல்லியிருக்காங்க. அதர் குவாலிஃபிகேஷன்ஸும் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுங்க, டவுட் ஆனால் கிளியரிஃபை பண்ணிங்க. So Tamil language eligibility test 30 question, 30 minutes, 50 mark minimum வந்து தமிழ் டெஸ்ட்டு எழுதணும் எல்லாருமே. மெயின் சப்ஜெக்ட் 110, எஜுகேஷன் மெத்தடாலஜி 30, ஜென்ரல் நாலேஜ் ஒரு 10. ஸோ மொத்தம் 150 மார்க்கு எழுதணும். சரிங்களா? Thank you.